அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து திரியங்க முக ஏக பாத பச்சிமோட்டாசனா. உங்களுக்கு அந்த பேரை பார்த்து அப்படியே பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க, ஒன்றும் இல்லை. அதை அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நம்ம அர்த்தம் புரிஞ்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகும். திரியங்க அப்படின்னா மூணு அங்கங்கள், முகன்னா முகம், அதான் அங்கங்கள், முகம்னா முகம், ஏக்கன்னா ஒன்று, பாதம்னா காலு, பச்சி மோட்டாசனம்னா பச்சி மோட்டாசனம் ஆசனா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். திரியங்க முக ஏக பாத பச்சி மோட்டாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. திரியங்க முக ஏக பாத பச்சி மோட்டாசனாவோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு பயிற்சி ஆசனம் வந்து ஜானு சிரசாசனம். ஒன்றும் இல்லை, ஒரு காலை நீட்டிட்டு ஒரு காலை வந்து மடிக்க போகிறோம். இந்த பக்கமாக நல்லா மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு இந்த கால் நல்லா நே நேராக நீட்டிக்கோங்க. டோஸ் வந்து மேலே நோக்கி இருக்கணும். இப்போ கைகளை மேல் நோக்கி தூக்குறோம். நல்லா மூச்சு உள்ளே இழுத்துட்டு கீழே வரும்போது இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. இப்போ உங்கள் கை வந்து முழுமையாக வந்து இப்படி கீழே வரல, எல்போ ஃபுல்லாக கீழே வரலன்னா இது வரைக்கும் வருதுன்னா ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இப்படி தள்ளி தள்ளி உங்களோட செஸ்ட்டை வந்து நல்லா இப்படி ரைஸ் பண்ணி தள்ளிட்டு அதுக்கப்புறம் கையை வந்து இப்படி கீழே வைக்கணும். கீழே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த ஆசனம் வந்து இப்படி முழுமையாக அப்படி வரும். இப்போது அதே மாதிரி இப்போ இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை மடித்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த பாதம் வந்து இந்த வலது காலோட இந்த தொடையில வந்து படுற மாதிரி இப்படி இருக்கணும். ஜானு சிரசாசனம். இது பண்ணும்போது நீங்கள் டோஸ் இப்படி மேல் நோக்கி வச்சாதான் உங்களுக்கு இந்த நீ வந்து இப்படி நல்லா இப்படி லாக் ஆகும், இல்லைன்னா இப்படி தூக்கிக்கும். பண்ணிங்கன்னா இந்த நீ வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேப் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தூக்கிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி நேராக வந்து இப்படி வைக்கணும். கைகளை மேல் நோக்கி நல்லா உயர்த்திட்டு மூச்சு நல்லா இழுத்துட்டு இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு. இரண்டுல வந்து பச்சி மோட்டாசனம் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதே தான் இப்போ ஒரு கால் மடக்கி வச்சுட்டு பண்ணோம். இது வந்து ரெண்டு காலுமே நீட்டி வச்சுட்டு பண்ண போகிறோம், அவ்வளோதான். கைகளை மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த கை வந்து இப்படி முழுமையாக இப்படி கீழே வரல, இதையும் பிடிக்க முடியல, இவ்வளோதான் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதுக்கு வந்து ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து லேடிஸ் வந்து ஷால் போடுவோம்ல, சுடிதார் போட்டால் மேலே ஷால் போடுவோம்ல, கொஞ்சம் நல்லா வலு வலுன்னு இருக்கிற மாதிரி ஷால் எடுத்துக்கோங்க. அது நாலாக மடிச்சு இது கீழே வச்சுக்கோங்க. இந்த கால் இப்படி மடக்கிட்டு இந்த குதிக்கு கா குதிக்கால் கீழே வந்து இப்படி வச்சுருங்க. அது மேலே இப்படி வச்சுருங்க, காலை வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இப்படியே பிடிச்சிக்கோங்க. பெருவிரல் இப்படி பிடிச்சிட்டு அப்படியே அந்த ஷால் கீழே இருக்குல்ல, அதை வச்சு இப்படி நல்லா இப்படி இழுங்க. இப்படி இழுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து இப்படி முன்னாடி வந்து குனியம் வந்துடும். அதே மாதிரி இப்படி இழுத்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சு வச்சு பண்ணோன்னா உங்களுக்கு நல்லா வந்து அப்படியே உங்கள் உடம்பு வந்து முன்னோக்கி இப்படி வந்துடும் நல்லா. இதை வந்து நீங்கள் நிறைய டைம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய செய்ய தான் உங்கள் உடம்பு வந்து ஃபுல்லாக முழுமையாக வந்து கீழே வர மாதிரி வரும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம ஆசனாக்கு போயிடலாம். ரெண்டு பயிற்சி ஆசனம் பண்ணிட்டோம். திரியங்க ஏகபாத பச்சிமோட்டாசனம். ஒரு காலை வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது வஜ்ராசனம் மாதிரி மடிச்சுக்கணும். அந்த வஜ்ராசனம் கால் மேலே உட்காரக்கூடாது, கால் வந்து தள்ளி வைக்கணும். இந்த பக்கம் வைக்கும் போது உங்களுக்கு தெரியும். இப்போ கால் அதே மாதிரி வச்சுக்கோங்க. கால் மேல் நோக்கி பார்த்துருக்கணும். கைகளை மேலே உயர்த்திட்டு மூச்சு நல்லா இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விடுங்க. நல்லா உங்களோட முதுகு தண்டை நேராக நல்லா நீட்டிட்டு அப்படியே உங்கள் மார்பு பகுதி கீழே இதில் வைக்கிறோம், முட்டிக்கிட்ட வைக்கிறோம். வச்சுட்டு தலையை வந்து இதில் வைக்க போகிறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்தும் போது வெறும் தலையை மட்டும் தூக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உடம்ப நேராக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கைகளை மேலே உயர்த்திட்டு கீழே வாங்க. கால்களை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் செய்ய போகிறோம். கால்களை மடக்கிக்கிறோம். மடக்கிட்டு இப்படி வைக்க போகிறோம், வெளியில் வைக்க போகிறோம். இந்த மேலே வந்து உட்காரக்கூடாது. ஏறி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த அலைன்மெண்ட் மாறிடும். ஒன்று ஏத்தமாக இருக்கும், ஒன்று இறக்கமாக இருக்கும். அதனால சமமாக உட்காரதுக்காக நம்ம கால் வந்து இப்படி வைக்க போகிறோம். நல்லா வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது கீழே வந்து ஏதாவது வந்து தலைகாணியோ இல்லை பெட்ஷீட்டோ மடித்து இதுக்குள்ளே வைக்கிறதுனா நீங்கள் வைக்கிறதுலாம் வச்சுக்கலாம். இப்போது அதே மாதிரி இந்த ரெண்டு காலும் சேர்ந்துருக்கணும். இப்படி கேப்பெல்லாம் வைக்காமல் ரெண்டு காலும் சேர்ந்து இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டிக்கு ரெண்டு ரெண்டு முட்டியும் சேர்ந்தாப்புல வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது கைகளை மேலே உயர்த்துறோம். மூச்சை இழுத்துக்கிட்டு கீழே வரும்போது மூச்சை விடுறோம். இந்த பெரு வரும்போது பிடிச்சிக்கோங்க. நல்லா நிமிர்ந்துட்டு அப்படியே வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வைங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
இந்த காலையும் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் பண்ணிட்டோம். அதனால இப்போ கால்கள் மடக்கி வைக்கும் போது இந்த இடத்துல கொஞ்சம் வலி ஏற்படும். இந்த ஆங்கிள் கிட்ட இந்த இல்லைன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வலி ஏற்படும். அதனால இப்படி வச்சுட்டு கொஞ்சம் இப்படி வந்து ரொட்டேஷன் மாதிரி இப்படி பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். இந்த ரொட்டேஷன் இப்படி ஃபுல்லாக ரொட்டேஷன் பண்ணும் போது நீ தூக்காமல், ரெண்டு நீயும் தூக்காமல் அப்படியே ரெண்டு காலும் சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். அப்படியே இந்த இடது பக்கம் செய்ய போகிறோம். செஞ்சிட்டிங்கன்னா கால் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். இது திரியங்க முக ஏகபாத பச்சிமோட்டாசனம். இந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். அது பண்ணிவிட்டு இது பண்ணும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இதில் வந்து வஜ்ராசனா போடும்போது சில பேருக்கு வந்து கால் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராப்ஸ்னால் வந்து பில்லோ இல்லைன்னா பிளாங்கெட் அப்படியே மடித்து வச்சுட்டு அது மாதிரியே கால் கீழே வச்சுக்கலாம். வஜ்ராசனா நீங்கள் உட்கார உட்கார வந்து உங்களுக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்துடும். அதுக்கு இல்லாமல் இந்த ஆசனங்களும் உங்களுக்கு வந்துடும். வஜ்ராசனால மெயின் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக ரெண்டு காலுமே இப்போ வந்து ஒரு காலுக்கு வச்சுருப்போம், ரெண்டு காலுமே மடிச்சுட்டு உட்காந்துட்டு வஜ்ராசனம் பண்ணுறது இந்த ஒரே ஒரு ஆசனம் மட்டும்தான் ஃபுட்டுக்கு அப்புறம் பண்ணுறது. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு ஆசனங்கள்லாம் பண்ணும்போது yoga செய்யும் போது வந்து நம்ம வயிறு வந்து எம்டியாக இருக்கணும்னு சொல்லுவோம். இப்போ இந்த வஜ்ராசனம் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு மாதிரி உப்பசனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்க இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்டில் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வந்து அஞ்சு நிமிஷம் இந்த வஜ்ராசனாலேயே உட்காந்து உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து டைஜஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கு இல்லாமல் இது வந்து இதுவும் பண்ணும்போது ஒரு காலை மடக்கிட்டு இன்னொரு காலை நீட்டிட்டு அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு அப்டமன் ஆர்கன்ஸ் வந்துமே உங்களுக்கு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும். ஸ்பைன் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பேக்கில் வந்து அந்த ஹிப் ரீஜன் வந்து நல்லாவே ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் காலுகளுக்குலாம் வந்து நல்லா ரத்த ஓட்டம்லாம் வந்து அதிகமாக போகும். இது வந்து அப்படியே முயற்சி செஞ்சு பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இது கொஞ்சம் இன்டர்மீடியட் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம ஆசனங்கள் yoga வில் வந்து நம்ம அப்படியே பிரிச்சுட்டே வரும். yoga வந்து ஃபஸ்ட்டு வந்து basic asanas, intermediate asanas, advance asanas பண்ணுறோம். அதை மாதிரி வந்து தன் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா மாதிரி வரும். அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். யாருக்காக நீ சர்ஜரி இருக்கவங்க, ஹிப் சர்ஜரி இருக்கவங்களாம் வந்து இதை வந்து தவிர்க்கலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து இதை பண்ணிடலாம். இந்த ஆசனா முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.